முழுக்க சமரசம் இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்காரு. அவர் எங்கெல்லாம் போறாரோ அவர் மீட்டிங் போடக்கூடிய எல்லா காலையும் போலீஸ் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இருந்தாலும் சமரசம் இல்லாமல் போராடிக்கக்கூடிய தோழர் நல்வினை, டாக்டர் நல்வினை ராஜா அவர்களை கண்டன உரை நிகழ்த்துமாறு தோழமையோடு அழைக்கிறோம்.
சட்டத்தை காப்பதற்காக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதற்காக, மனித உரிமைகளை காப்பதற்காக தெருவிலே கூடியிருக்கக்கூடிய சமூக அக்கறை கொண்ட மனித உரிமை போராளிகளே, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்திருக்கக்கூடிய 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பிலே போராட்ட வாழ்த்துக்களை கூறி வரவேற்கின்றேன். காவல்துறைக்கு முதல்ல நன்றி சொல்றோம். நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல இங்க வந்திருக்கிறேன். இங்க நான் நிகழ்ச்சியில பேச போறேன், பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி முடிச்சு திண்டுக்கல் போக போறேன். நாளை விருதுநகர்ல சமூக பாதுகாப்பு மாநாடு. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்க பேசக்குள்ள, நிகழ்ச்சி பேசக்குள்ள, காவல்துறை விமர்சனம் செய்யக்குள்ள எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. எங்கள் மீது ஒரு கல் விழுந்தாலும், ஒரு சமூக விரோதி, ஒரு ரவுடி பையன் எங்க மேல ஒரு கல் எடுத்தடிச்சா கூட கரூர் காவல்துறை எங்களை காப்பாற்றும், எங்கள் மீது கல் விழாமல் பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் தமிழகமெங்கும் உலகமெங்கும் இந்தியாவெங்கும் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே காவல்துறைக்கு நன்றி சொல்கின்றோம். அருமை நண்பர்களே, இங்கே காவல்துறையுடைய துணை கண்காணிப்பாளர், காவல்துறையுடைய ஆய்வாளர் நடந்து கொண்ட மனித உரிமை மீறல்களை பற்றி தான் சொன்னார்கள். இது தமிழக காவல்துறையிலே கரூர் காவல்துறை மட்டும் செய்யவில்லை, கன்னியாகுமரியில் ஆரம்பித்து திருவள்ளூர் வரை தமிழகத்துடைய காவல்துறை ரவுடி காவல்துறையாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்துடைய காவல்துறை சார்ந்தவர்களை பொறுத்தவரை இவர்கள் காக்கி சட்டை போட்ட மனிதர்கள் கிடையாது, காக்கி சட்டை போட்ட ரவுடிகள் இவர்கள். எங்களுடைய வரிப்பணத்திலே, பொதுமக்கள் வரிப்பணத்திலே சட்டத்தை காப்பாற்றுவதாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து காக்கி சட்டையை போட்ட இந்த களவாணிகள் சட்ட விரோதிகளாக, சமூக விரோதிகளாக, ரவுடிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வழக்கறிஞர் குணசேகரன் மனித உரிமை காப்பதற்காக கட்டணம் வாங்காமல் இலவசமாக தன்னுடைய கட்சிக்காரனுக்காக, பாதிக்கப்பட்ட நபருக்காக நீதி கேட்டு டாக்டரிடம் மனு கொடுத்தார் என்கிற கோபத்திலே வழக்கறிஞர் குணசேகரனை, வழக்கறிஞர் சண்முகத்தை கொண்டு போய் அடைச்சி வைக்கிறீங்க. ஒரு ரவுடி என்கின்ற பட்டத்தை சுமத்தி சங்கர் என்கின்ற ஒரு நபரை காலை உடைத்து அவருடைய உயிர் பறிபோவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றீர்கள். சங்கர் ரவுடி என்று காவல்துறை சொல்கின்றது, எங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அது உண்மையாகவே இருக்கலாம். தமிழகத்திலே, இந்தியாவிலே ரவுடிகள் எப்படி உருவாகின்றார்கள் என்றால் காவல்துறையால் தான் ரவுடிகள் உருவாகின்றார்கள். முதல் குற்றத்தை ஒரு நபர் செய்கின்ற பொழுது தமிழகத்துடைய காவல்துறை சரியாக வழக்கு பதிவு செய்து, சரியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து, பிணையிலே செல்ல விடாமல் தடுத்து குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருந்தால் தமிழகத்திலே ஒரே ஒரு ரவுடி கூட உருவாகுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் இந்தியாவுடைய சட்டங்கள் மிக கடுமையான நல்ல சட்டங்கள். ஆனால் அதை அமல்படுத்தக்கூடிய காவல்துறை ஈரல் கெட்டு போய் ஊழலே திளைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த டிஎஸ்பியை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றோம், கரூர் காவல் ஆய்வாளரை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றோம்.
குணசேகரனை அடைத்து வைக்கின்றாய் சட்டவிரோதமாக, சங்கரை காலை உடைத்திருக்கின்றாய். உனக்கு அதிகாரம் இருப்பதாக நினைத்துக் கொண்ட ஒரு சாமானிய மனிதனை, பாமர மனிதனை, எளிய மனிதனை காலை உடைத்து உயிரை பறித்து கொலை செய்திருக்கின்றாய். இன்னைக்கு இரவு கரூர் டவுன்ல இருக்கிற, கரூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா அரசாங்க சாராய கடையிலையும் 10 மணிக்கு மேல சட்டவிரோதமா சாராயம் விற்குது. இந்த காவல் துணை கண்காணிப்பாளருக்கு தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால், அவர் போட்டிருக்கக்கூடிய சீருடைக்கு தில் இருந்தா, ஆம்பளையா இருந்தா போய் அந்த சாராய வியாபாரிய கையை உடைச்சுப்பார். அவனை போய் கேட்டுப்பார், தட்டி கேட்டுப்பார். கரூர்ல கஞ்சா விற்குது, கரூர்ல கஞ்சா பகிரங்கமாக விற்கப்படுகிறது, கரூர்ல லாட்டரி சீட்டு பகிரங்கமாக விற்கப்படுகின்றது. இதெல்லாம் சட்ட பூர்வமான செயல்களா, சட்டவிரோத செயல்களா? இந்த சட்டவிரோத செயலை செய்யக்கூடிய சமூக விரோதிகளை போய் இந்த டிஎஸ்பி காவல் ஆய்வாளரும் தட்டி கேட்டு பார்க்கட்டுமே, அவருடைய காலை உடைச்சு பார்க்கட்டுமே, அவருடைய உயிரை எடுத்து பார்க்கட்டுமே. அதையெல்லாம் செய்வதற்கு இவர்களுக்கு துணிச்சல் இருக்குமா என்று பார்த்தால், இவர்கள் அந்த அரசியல் ரவுடிகளுக்கு முன்பு, மாமூல் கொடுக்கின்ற அந்த முதலாளிகளுக்கு முன்பு அடிமைகளாக கை கூப்பி கை கூப்பி அவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய வாட்ச்மேன் வரை காக்கி சட்டை போட்டுக்கொண்டு இந்த டிஎஸ்பியும் இந்த காவல் ஆய்வாளரும் செய்து கொண்டிருக்கின்றார்களே, இவர்களை எதில் அடிப்பது, எதில் அடிப்பது, எதில் அடிப்பது என்கின்ற கேள்வியை மக்கள் கேட்கின்றார்கள். அருமை நண்பர்களே, இவர்களுக்கு காவல்துறை சார்ந்தவர்கள் காக்கி சட்டை கொடுத்திருப்பது மக்களை காப்பதற்கு, சட்டத்தை காப்பதற்கு, சட்டம் ஒழுங்கை காப்பதற்கு, நீதியை காப்பதற்கு. நீதினா என்ன? இந்தியாவுடைய சட்டங்கள் என்ன சொல்கின்றது? இந்திய அரசியலமைப்பு சட்டம், அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கின்றது? எந்த மனிதனையும் சட்டத்தின்படிதான் தண்டிக்க வேண்டும் என்று சொல்கின்றது. அதை செய்வதற்கு தான் காவல்துறை இருக்கின்றது, நீதித்துறை இருக்கின்றது தண்டனை வழங்குவதற்கு. ஆனால் எங்களுக்கெல்லாம் சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது. காவல்துறையிடம் இங்கே போராட்டம் செய்வதற்கு, மனித உரிமை மீறலுக்கு எதிராக செய்த காவல்துறையுடைய அடக்குமுறைகளை மக்கள் மத்தியிலே தோலுரித்து காட்டுவதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்கின்றோம். காவல்துறை அனுமதி மறுக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் குணசேகரன், இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சண்முகம் போன்ற நம்முடைய தோழமைகள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு, காவல்துறை உத்தரவுக்கு கட்டுப்பட்டு, தமிழக அரசுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் செய்யாமல் நீதிமன்ற அனுமதி பெற்று இன்றைக்கு சட்டப்பூர்வமாக ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். இது இந்திய குடிமக்களாகிய எங்களுக்கு சமூக கடமை, சட்ட கடமை என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் காவல்துறை எப்படி நடக்கின்றது? ரவுடிகளைப் போல், சமூக விரோதிகளைப் போல் காவல்துறை யூனிஃபார்ம் போட்டு செய்வதை அனுமதிக்கவே முடியாது. எப்படி இவர்கள் ரவுடிகளை உருவாக்குகின்றார்கள்? எப்படி இவர்கள் ரவுடிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்? மக்களுக்கு நன்றாகவே தெரிந்து கொண்டிருக்கின்றது. வழக்கறிஞராகிய எனக்கு 30 ஆண்டுகள் வழக்கறிஞர் செய்து கொண்டிருக்கிற எனக்கு இந்த காவல்துறை பற்றி நன்றாக தெரியும். ஒரு வழக்கறிஞர் வழக்கு சார்ந்து காவல் நிலையத்துக்கு சென்றால் உட்கார சொல்ல மாட்டாங்க. ஒரு ரவுடி பையன் ஒரு முடிச்சவைக்கு மொல்ல மாறி காவல்துறைக்கு மாமூல் தரம் வந்தானா, தலைவரை வாங்க உட்காருங்க நாற்காலி தரக்கூடிய சமூக விரோதிகள் நம்முடைய தமிழக காவல்துறை சார்ந்தவர்கள், நம்முடைய தமிழக காவல்துறை சார்ந்தவர்கள்.
ஒரு குற்றவாளி குற்றம் செய்கின்ற பொழுது முதல் தகவல் அறிக்கையை சரியாக தாக்கல் செய்து 60 நாட்களே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து குற்றவாளி பிணையிலே வர முடியாத அளவிற்கு வழக்கை மிக கடுமையாக கொண்டு சென்றால் நீதிமன்றம் விரைவாக தண்டனை பெற்றுக் கொடுத்துவிடும். ஆனால் இதே கரூர் நகரிலே, கரூர் மாவட்டத்திலே கல்குவாரிக்கு எதிராக போராடிய, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஜெகநாதன் என்பவர் கொலை வெறியோடு தாக்கப்படுகின்றார் கல்குவாரி உரிமையாளர்களால். காவல் நிலையத்தில் போய் புகார் தரார், கொலை முயற்சி புகார் தரார். காவல்துறை கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்கின்றது, வட இந்திய குற்றவாளிகளை கைது செய்கின்றது, கல்குவாரி உரிமையாளரை கைது செய்கின்றது. அவர்கள் எல்லாம் பிணையிலே செல்வதற்கு காவல்துறை உதவியாக இருக்கின்றது. வழக்கு பதிவு செய்து 8 ஆண்டுகள் ஆகின்றது. இன்று வரை அந்த குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துவதற்கு கரூர் மாவட்ட காவல்துறைக்கு திறமை இல்லை, ஆண்மை இல்லை. நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. கரூர் ஜெகநாதனை கொலை செய்ய முயன்ற குற்றவாளிகளுக்கு வட இந்திய கூலிப்படையினருக்கு எதிராக கரூர் நீதிமன்றம், அரவாக்குறிச்சி நீதிமன்றம் NBW நான் பெயிலபிள் வாரண்டை பிறப்பித்து 7 ஆண்டுகள் ஆகின்றது. அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு கரூர் மாவட்ட காவல்துறைக்கு தைரியம் இல்லை, திறமை இல்லை, திறனை இல்லை. அப்புறம் உங்களுக்கு ஏழு யூனிஃபார்ம் கழட்டி போட்டு போடா. அதன் பிறகு கரூர் ஜெகநாதன் அதே குற்றவாளிகளால், அதே கல்குவாரி ஓனரால் அடித்து கொலை செய்யப்படுகின்றார். லாரியை விட்டு அடிச்சு கொலை செய்யப்படுகின்றார். இன்று வரை இந்த வழக்கை விரைவுபடுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்கு இந்த காவல்துறைக்கு திறமை இல்லை. திறமை இல்லாமல் நீங்கள் இருக்கிற வேலை செய்றீங்க. கொரோனா காலம், எங்களுக்கு சோத்துக்கு இல்ல, வேலை கிடையாது. நாங்க எல்லாரும் வீட்டோட முடங்கி இருந்தோம். அரசாங்கம் சொல்லிடுச்சு வீட்டோட தனித்திரு விழித்திரு வீட்டோடன்னு சொல்லிட்டாங்க. நாங்க எல்லாம் வழக்கறிஞர் நீதிமன்றத்துக்கு போல, கூலித்துறை வேலைக்கு போல, எல்லாரும் வீட்டோட இருந்தோம். எங்களுக்கெல்லாம் வருமானத்துக்கு வழி இல்ல, சோத்துக்கு வழி இல்ல. ஆனால் இந்த காவல்துறை சார்ந்தவர்களுக்கு 1ஆம் தேதி சம்பளம் கொடுத்தா கூட கஷ்டமா போயிருமே. 30ஆம் தேதி 31ஆம் தேதி உங்க கணக்கில் பணத்தை ஏத்தனம் இல்ல, சம்பளத்தை கொடுத்தமில்ல, படிக்காசை கொடுத்தமில்ல, வீட்டு வரி கொடுத்தமில்ல, பஞ்சப்படி பயணப்படி எல்லா படியும் கொடுத்தமில்ல. நீ செத்தா உன் பொண்டாட்டிக்கு சாவரைக்கு பென்ஷன் தரமில்ல, உன் பிள்ளைக்கு கருணை வேலை தரமில்ல. இதெல்லாம் எதற்காக? சட்டத்தை காப்பாற்றுவதற்கு, நீதிமன்றத்தின் மூலமாக குற்றவாளிகள் தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு. ஆனால் இந்த ஆண்டு தமிழகத்தில் 26 பேர் காவல்துறையால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்கவுண்டர் என்ற பெயரால். இது தமிழகத்திலே காவல்துறைக்கு சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்பதை காட்டுகின்றது. தமிழகத்துடைய காவல்துறைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை, அவர்கள் போட்டிருக்கக்கூடிய யூனிஃபார்ம் மீது நம்பிக்கை இல்லை, நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்பதை என்கவுண்டர் காட்டுகின்றது. அதை தோலித்து காட்டுவதற்காக தான் இங்கே நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அருமை நண்பர்களே, இங்கே நம்முடைய தோழர்கள் மீது பொய் வழக்கு போட்டு முடக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஏற்கனவே ஜெகநாதன் கொலை வழக்கு, படுகொலை வழக்கிலே போராடிய நான் சண்முகம் வழக்கினருக்கு எதிராக பொய் வழக்குகள் போட்டார்கள், முடக்க முடியவில்லை. தொடர்ந்து குணசேகரன் அவர்களும் சண்முகம் அவர்களும் மனித உரிமை போராளிகளும் தொடர்ந்து மனித உரிமை மீறலுக்கு எதிராக பொதுமக்களுக்கு ஆதரவாக சட்டத்தை நிலைநிறுத்துவதற்கு, நீதியை பெற்றுத் தருவதற்கு களத்தில் இறங்கி போராடுவார்கள். அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டால், அவர்களை முடக்க நினைத்தால் தமிழகம் முழுவதும் நாங்கள் வந்து நிற்போம், வந்து நிற்போம், வந்து நிற்போம் என்கிற செய்தியை சொல்லி துணிந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மனித உரிமை போராளிகள் குணசேகரன் அவர்களுக்கும் வழக்கறிஞர் சண்முகம் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பிலே, சமூக ஆர்வலர் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து தொடர்ந்து போராடுங்கள். இந்த காக்கி சட்டை போட்டவர்கள் வாட்ச்மேனுக்கு சமமானவர்கள். இந்த காக்கி சட்டை போட்டவர்கள் வாட்ச்மேனுக்கு சமமானவர்கள். நாம் நம்புவது சட்டத்தை மட்டும்தான், நீதியை மட்டும்தான். நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த வழக்கறிஞர் தோழர்கள், மனித உரிமை போராளிகள் தொடர்ந்து போராடுவார்கள். அவரோடு நாங்கள் நிற்போம், நிற்போம், நிற்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.